பூங்காறு மொழி கிடக்கு அடிக்குது பூங்காறு மொழி கிடக்கு பார்க்க ஒன்றும் இல்லை.
வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது என்னன்னா இல்ல ஆ.
கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
இல்ல இல்ல கி- அது வயலில் விழுந்துட்டு நான் வேற.
நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல் வட்டாரம் குருவாடை கிராமத்தை சேர்ந்த நான். என்னுடைய பெயர் எம் செல்வம். நான் பண்டாரோடை கிராமத்தில் இயற்கை விவசாயம் கடந்த பத்தாண்டுகளாக செய்து வருகிறேன். இந்த ஆண்டு காரைக்கால் பாஸ்கர் அவர்கள் பால்குடவாழை என்ற ஒரு ரகத்தினை தாங்கள் உற்பத்தி செய்து எனக்கு விதையாகவும் நெல்லாகவும் வழங்க வேண்டும் என்று அவர்களாகவே விதை கொடுத்தார்கள். அந்த விதையினை பாய் நாற்று மூலமாக நாற்று விட்டு பதினெட்டாவது நாள் நாற்று எடுத்து மிஷின் மூலமாக நான் நடவு செய்துள்ளேன். நடவு செய்த பத்தாம் நாள் ஒரு அரை ஏக்கருக்கு ஆட்டாம்புழுக்கை, azospirillum, phosphobacteria, potassium, zinc, pseudomonas இவைகள் அனைத்தையும் கலவையாக கலந்து ஒரு மாதம் வரை வைத்திருந்து அந்த கலவையினை நான் நடவு நட்ட பத்தாம் நாள் மேல் மேலுரமாக இட்டேன். அதன் பிறகு எந்த விதமான தொழில்நுட்பங்களும் கடைபிடிக்கவில்லை. அதிலிருந்து இருபத்தி ஐந்தாவது நாள் திருமருகல் நம்மாழ்வார் இயற்கை உழவர் உற்பத்தியாளர் குழுவின் பொருளாளராக பணியாற்றக்கூடிய திருமருகலை சேர்ந்த சத்தியமூர்த்தி அவர்கள் உருவாக்கி கோயம்புத்தூர் நம்மாழ்வார் வேளாண்மை ஆராய்ச்சி மையத்தில் பரிசோதனை முடிவுகளை பெற்று பரவலாக்கப்பட்டுள்ள உயிர்கரைசலை நானே தயார் செய்து அரை ஏக்கரிலும் வாளியில் தண்ணீரை கலந்து தெளித்தோம். ஏன்னா பாசன நீரில் விட முடியாத ஒரு சூழ்நிலை தெளித்தோம். அதன் பிறகு நன்கு பச்சை பிடித்து நிறைய சிம்புகள் வெடித்துள்ளது. இதுவரை எந்த விதமான பூச்சி நோய் தாக்குதலும் இல்லை. இது ஒரு புதிய ரகம் என்பதால் எனக்கு அதில் நீண்ட அனுபவம் இல்லை. காரைக்கால் பாஸ்கர் அவர்களிடம் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு தொழில்நுட்பங்களை கேட்டு நான் அதை விவசாயம் செய்து வருகிறேன்.
சரிங்க, பால் குட வாழை நடவு பண்ணியிருக்கீங்க. இந்த விதை வந்து காரைக்கால் பாஸ்கர்ட்டேருந்து வாங்கினேன்னு சொல்கிறீங்க. ஒரு ஏக்கருக்கு எத்தனை எத்தனை ஏக்கர் நடவு பண்ணியிருக்கீங்க?
நான் அரை ஏக்கர் நடவு நட்டுள்ளேன்.
ஆ
அதற்கு பன்னிரெண்டு கிலோ விதை வாங்கி பாய் நாற்று மூலமாக மிஷின் நடவு மூலமாக நடவு.
சரி, மிஷின் நடவு நடவு பண்ணிட்டு எத்தனை நாள் நடவு பண்ணீங்க?
மிஷின் நடவு பதினெட்டாவது நாள்.
பதினெட்டாம் நாள். என்ன மிஷின் நடவுனா ஒரு அடிக்கு ஒரு நாள்.
இப்போ மிஷினே வந்து முக்காலுக்கு இருபது சென்டிமீட்டர், முக்கால் முக்கால்னு வச்சுக்கலாங்க ஒரு கணக்குக்கு.
சரி, இப்போ இது நாள் வரையிலும் வளர்ந்ததை வளர்ந்ததுக்கு என்ன செஞ்சேன்னு சொல்லி சொல்லிட்டீங்க.
ஆ
கலை நிர்வாகத்தை பற்றி சொல்லுங்கள்.
களை வந்து ஒரு பத்தாம் நாள் லேசான ஒரு களை எடுத்தோங்க. அதுக்கு பிறகு நான் களை எடுக்கவே இல்லைங்க.
களை எடுக்கலை.
களை எடுக்க ஏன்னா உயரமாக இருந்தனால களையுடைய தாக்கம் அதில் அதிகமாக இல்லைங்க.
சரி, இப்போ நீங்கள் கொடுத்த இடுபொருட்கள் வரிசையாக சொன்னீங்க பார்த்தீங்களா?
ஆ
அந்த மாதிரி இடுபொருட்கள் எத்தனை முறை கொடுத்தீங்க?
இடுபொருள் வந்து ஒரு முறை கொடுத்தோம்.
ஆ
இது பயிர் வளர்ச்சி அபரிவிதமாக இருந்ததுனால அவர் வந்து எதுவுமே கொடுக்க வேண்டியல, இந்த வருஷம் மழையும் அதிகமாக இருக்கு, அதனால அந்த நைட்ரஜன் ஒரு வேளை கிடைக்கும், அதனால வேண்டியலன்னு சொல்லிட்டாங்க.
ஆ வேண்டி இல்லைன்னு சொல்லிட்டாரு.
அதனால புது ரகமாக இருக்கிறதுனால நமக்கு அதில் அனுபவம் இல்லை.
ஆ
அதனால நான் அது வந்து உரம் கொடுக்கவே இல்லைங்க.
ஒரு முறை தான் கொடுத்தீங்க,
நம்ம ஒரு முறை வந்து ஆட்டாம்புழுக்க இதை கொடுத்துருக்குறோம், ஒரு முறை வந்து உயிர்கரைசல் அப்ளை பண்ணியிருக்கோம்.
உயிர் கரைசல் கொடுத்தீங்க,
அதுக்கு பிறகு அதில் எந்த விதமான உரமோ மற்றது எதுவும் பயன்படுத்தவே இல்லை.
பயன்படுத்தலை. பயிர் இந்த அளவுக்கு நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு. இது வந்து பக்க தூறுகள்லாம் எத்தனை வெடிச்சிருக்குன்னு பா எண்ணி பார்த்தீங்களா?
எண்ணி பார்த்தாங்க. இப்போ இப்போ இது வரப்பு உரமாக வந்து இருபத்தைந்து தூர்கள் இருக்கு.
சரி.
உள்ளுக்குள்ள முப்பது முப்பத்தி ரெண்டு இருக்கு.
ஆ
சராசரியா ஒரு இருபத்தைந்து தூர் வச்சுக்கலாங்க.
இருபத்தஞ்சு தூர் வச்சு.
ஆனா இது மிஷின் நடவுங்க. இது இதே வந்து தொழிலாளர்கள் மூலமா ஒரு அடிக்கு விட்டு நட்டோம்னா அதிக சிம்பு ஒடிக்குங்கிறது என்னுடைய கருத்துங்க.
ஆ ஆ கருத்து. சரி சரிங்க ஐயா. இப்போ இந்த பால் குடவாழை ஒரு உங்களுடைய அனுபவத்தில் புதிய ரகமா?
ஆ ஏற்கனவே நான் வந்துங்க ஆத்தூர் கிச்சல சம்பா, தூயமல்லி, கருப்பு கவுனி, கோடையில வந்து பூங்காறு சாகுபடி செய்தேங்க.
ஏற்கனவே என்னென்ன சாகுபடி பண்ணீங்க? ஆ ஆ சரிங்க.
இது வந்து அவங்க வந்து செஞ்சு கொடுங்க, யார் விவசாயிகளை வந்து முறையா செஞ்சு கொடுக்க பயப்படுறாங்க அப்படின்னு சொன்னா நான் துணிந்து தாங்க செஞ்சு கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ விதை பண்ணை மாதிரி.
ஆ விதையும் எடுத்துக்கிட்டு நான் அரிசி வியாபாரம் பண்றோம், எனக்கு மார்க்கெட்ல நிறைய கஸ்டமர் இருக்காங்க, அவங்களுக்கு சப்ளை பண்ண முடியலன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அதனால அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கோ அவங்களுடைய தைரியத்தில தான் நான் அந்த சாகுபடியே பண்ணியிருக்கேன்.
பால் குடவாழை பண்ணியிருக்கீங்க.
பால் கூட வர.
சரிங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு ரகம் இது பால் குடவாழை.
ஆ
இது குழந்தைகளுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரகத்தை நீங்கள் சாகுபடி பண்ணியிருக்கீங்க. நம்ம சேனலில் பார்த்துட்டு பால் குடவாழை விதையோ அரிசியோ எதுவும் தேவைன்னு சொன்னாங்க உங்கள்கிட்ட தொடர்பு கொள்வாங்க. உங்களுடைய தொலைபேசி என்ன சொல்லுங்கள்.
என்னுடைய தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று.
சரிங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் இரண்டு முறை நீங்கள் பேசியிருக்கீங்க. அதனுடைய லிங்க்கை வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருவோம். விருப்பப்படுறவங்க அதையும் ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் இரண்டு முறை பேசினதில் ஏதாவது அனுபவங்கள் ஏற்பட்டால் அதை கூட நீங்கள் பகிர்க்கலாங்களே.
இல்லை, பேட்டி கொடுத்த ஒரு மூணு நாள் கழிச்சு நிறைய பேர் தொடர்பு உண்டு, தொலைபேசி மூலம் என்கிட்ட பேசினாங்க.
ஆ ஆ
அந்த முறையான கலவன் எடுத்து அதை கொடுக்க முடியாததுனால நான் விதை யாருக்கும் நான் கொடுக்கறது இல்லைங்க.
சரிங்க.
உங்களுக்கு நான் அப்படியே நெல்லாக வித்துருவேன். என்னோட சூழ்நிலை வந்து அரிசி வியாபாரம் பண்ண முடியல.
ஆ
அதனால என்னிட்ட விதை நெல் வாங்குறதுக்கு ஒரு நாலு பேர் இருக்காங்க.
சரி.
இப்போ கூட கருப்பு கவுனியை யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது, என்னிட்ட தான் கொடுக்கணும்னு சொல்லி டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி தூயமல்லியினோட சாப்பாட்டுக்கு போக மீதி நெல்லை நான் வித்துருவேங்க.
Okay okay ஓகே.
ஆமாம்.